அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. உலக சமாதான சத்திய ஞான நித்திய காந்த அருட்பெரும் ஜோதி. உலகெங்கும் உள்ள நடமாடும் தெய்வங்களாகிய என் அன்பு சகோதர சகோதரிகளே, சான்ற பெருமக்களே, சிந்தனையாளர்களே, அறிஞர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த பிரபஞ்சத்தினுடைய பூரண நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் கற்றுக்கொள்ள இருக்கக்கூடிய வர்மம் திலர்தகால வர்மம். இந்த திலர்தகால வர்மம் வாழ்க்கையினுடைய மிக உன்னதமான வர்மம். அறிவின் விழிப்பு நிலை, தன்னை உணர்தல், நான் யார் என்ற வினாவிற்கு விடையாக அமைவது, தன்னையே உணர்த்தி கொண்டு தானும் உணர்ந்து பிறரையும் உணர வைப்பது, அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இறை ஆற்றலை நிரம்பிய அருட்பெரும் ஜோதி சக்தி நிரம்பிய பிரபஞ்சத்தினுடைய பூரண அருளை கொண்டிருக்கக்கூடிய வர்மம்தான் திலர்தகாலம். இது எங்கே இருக்கிறது? நெற்றியில் இரு புருவங்களுக்கு இடையில் ஒரு நெல்லளவுக்கு தாழ்வாக வர்மம் உள்ளது. இதை எப்படி இயக்க வேண்டும்? கட்டை விரலால் அல்லது நடுவிரல் நுனி கொண்டு தொட்டு கால் மாத்திரை அழுத்தத்துடன் மேலே தூக்கி விட வேண்டும். இதுபோல் மூன்று முறை செய்தல் வேண்டும். இப்படி செய்வதனால் இங்கே இருக்கக்கூடிய இறை ஆற்றலானது, இறை சக்தியானது, இறைவனுடைய பூரண அருளானது நமக்குள்ளே உடல் முழுவதும் பரவி எல்லா செல்களிலையும் ஊடுருவி நிரம்பியிருந்து இந்த உடலையும் அகத்தையும் புறத்தையும் வழிநடத்துகின்ற அருளாற்றலாக இந்த புருவத்திலே நிலைத்திருக்கக்கூடிய இந்த திலத காலத்தினுடைய பயன்கள் நம்முடைய மூச்சு மண்டலம் சீராக இயங்குவதற்கு ஆற்றலை கொடுக்கிறது. நம்முடைய நினைவு திறனை பெருக்குவதற்கு ஆற்றலை தருகிறது. நம்முடைய மூளை செல்கள் சுறுசுறுப்பாக இருப்பதற்கு ஆற்றலை தருகிறது. நாளமில்லா சுரப்பிகளை தூண்டும் அந்த சுரப்பிகளில் சுரக்கின்ற ஹார்மோன்கள் ஒரே சீராக செயல்படுவதற்கான வலிமையும் சக்தியும் தருகிறது. ஒற்றை தலைவலி தலைவலியை நீக்கும் ஆற்றலாக பயன்படுகிறது. மன அழுத்தம், தூக்கமின்மை இவையிற்றிலிருந்து விடுதலை கிடைக்கிறது. மூக்கடைப்பு, கண் நோய்களை சீரமைத்து ஆரோக்கியத்தை தருகிறது. ஆண்மை குறைவு, கர்ப்பப்பை நோய்களை நீக்குகிறது.
குரட்டையை தூங்குகின்ற போது குரட்டையை சரி செய்கிறது. புரோஸ்டேட் வீக்கமை சரியடை செய்கிறது. ஆகையினால் இந்த வர்மத்தை முழுமையாக உணர்ந்து செயல்பட வேண்டும். தவநிலையில் இதை செயல்பட வேண்டும். குரு மூலமாக இந்த தீட்சையை, இந்த வர்மத்தை தீண்டுதல் தொடு உணர்வோடு பெறுகிற பொழுது அதனுடைய வலிமை அபரிதமாக இருக்கும். தேவையில்லாமல் திறந்த காலத்தை கீழ் நோக்கி ஆழ்த்துதல் கூடாது. இது முக்கிய குறிப்பு. தேவையில்லாமல் திறந்த காலத்தை கீழ் நோக்கி அழுத்தவே கூடாது. மேல் நோக்கி மட்டும்தான் இழக்க வேண்டும். நன்றி. இதை பொறுமையாக கேட்டு நீங்கள் பயனடைந்து உங்களை சார்ந்த நண்பர்களுக்கும் பயனடைய வேண்டுகிறேன். விரும்புகின்ற அன்பர்கள் இந்த அற்புத சுய சிகிச்சை மருத்துவக்கலையை பயில்வதற்கு அந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய எண்ணிற்கும் விவரத்தை தெரிந்து கொண்டு தொடர்பு கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.